எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe chicken ஐ வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் காரமும் ஸ்வீட்டுமா சேர்ந்து சும்மா அட்டகாசமான லெவலில் செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் chicken அரை கிலோ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிட்டேன். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோரும் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. காரம் உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணி இப்போவே பார்த்துக்கங்க, பிறகு சேர்க்க முடியாது. இது கூட நம்ம பொரிக்கும் போது ஒரு முட்டையை மட்டும் இந்த மாதிரி நல்லா அது கூட கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அரை மணி நேரம் கழிச்சு தான் முட்டையை கலந்து வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஆயிலை சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடு வரணும். அப்போது இந்த மாதிரி chicken பீஸு ஒன்று ஒன்றையும் எடுத்து இந்த மாதிரி பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு வேகமாக வச்சுக்கணும். ஆயில் நல்லா சூடு வந்த பிறகு சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பொரிய விடுங்க. லைட்டாக இடையில இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் தனியாக இப்படி சாப்பிடும்போது கூட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஒரு பக்கம் பொரிச்சிக்கிட்டு இருந்தாலும் பொரித்து முடித்த பிறகு ஃபஸ்ட்டு பீஸு நான் தாங்க சாப்பிடுவேன். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறேன். நம்மளும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும். இதே மாதிரி ஸ்டவ்வை சிம்லே வச்சு பொரிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம chicken பீஸையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கங்க. நம்ம chicken ஐ பொரிச்சதுனால ரொம்ப ஆயில் தேவைப்படாது. இதில் ஒரு 10 பல் பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்வீட்டும் காரமாக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதையும் 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பெப்பர் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். காரம் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டதும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த chicken அது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவெல்லாம் அது கூட சேர்ந்து நல்லா கலந்து வரணும். அப்போ தான் இனிப்பு காரமும் சேர்ந்து சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. எப்போதும் குழம்பு பொரியல் அப்படின்னே சாப்பிடாம இந்த மாதிரியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சாப்பிடும்போதும் அது நல்லாயிருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான மங்கோலியன் ஸ்டைலில் chicken ஃப்ரை ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்க.